அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping application. இந்த buymote e-shopping application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வர்த்தகமாகும். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலயமாக நம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த buymote e-shopping application மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த buymote e-shopping application மூலயமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. அந்த கேஷ்பேக்கை ரிவார்ட் பாயிண்ட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸும் செய்து கொள்ளலாம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா அவங்க கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களும் ஒவ்வொரு பொருட்களும் சரியான விலையில் சரியான தரத்தில் இவங்க டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி செய்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆப் வந்து ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணி வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க ஃப்ரெண்ட்லி யூஸராக இருக்காங்க. இப்போவே நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்லேயே ஒரு பெஸ்ட்டு ஷாப்பிங் ஆப்னா அது இந்த buymote இ ஷாப்பிங் ஆப் தாங்க. நன்றி.
அது நீங்கள் ஏதோ புடிச்சு வச்சுக்கிறீங்க. ஒரு மனிதன் ஏன் இயல்பாகவும் இல்லது இயற்கையோட ஒத்திசைவோடும் ஏன் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இல்லைன்னா யார் ஒன்று சிரிக்குவானா? ஒரு ஏதோ ஒரு டிவி பார்க்குறீங்க, ஜோக் அடிக்கிறாங்க, ஒரு குழந்தையோ அல்லது பக்கத்தில் இருக்கிறவங்களோ நல்லா சிரிக்கிறாங்க, நீங்கள் ஏன் சிரிக்கல?
அது எனக்கு லாஜிக்காக படல.
ஆ, அது லாஜிக்காவோ அது புரிஞ்சுக்கிற மாதிரியே கிடையாது. இங்கே உலகத்தில் லாஜிக்கே கிடையாது. சிந்திச்சு சிந்திக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஒரு சாவு வீட்டுக்கு போகிறீங்க, அழுதுங்கிறாங்க, லாஜிக்காக போடுமா பாருங்க, உனக்கு அழ வராது. ஏன் அழ வரல?
வந்தா வந்தா போயிட்டான்.
என்னப்பா வந்தால் வேலை முடிஞ்சிச்சு போயிட்டான், அவ்வளோதானே, எதுக்கு அழ வருது? அப்படி கிடையாது. நீ இப்படி யோசித்து பாரு, நம்ம பார்க்காம போயிட்டானே, சொல்லாமல் போயிட்டானே, இருக்காமல் போயிட்டானே, நாமளும் நாளைக்கு போயிடுவோமே, நம்மளும் கூட கூட இது மாதிரி செல்லாமல் கொள்ளாமல் போயிடுவாங்களே நினச்சேன்னா அழ வருமே. நான் கற்பனை பண்ணி அழ சொல்ல, அழலைன்னா தப்பு கிடையாது. அதே மாதிரி சிரிப்பு வரலைனாலும் தப்பு வரல. ஆனால் சிரிப்பு வரலன்னு நினைக்கும் போது தான் தப்பு. இப்போ ஒரு ஒரு காட்சி ஒன்று சிரிப்பு சிரிப்பு காட்டல, ஆனால் இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்கன்னு வேதனை ஆகிறே, அதான் தப்பு. இவங்கெல்லாம் நல்லா சிரிக்கிறாங்க, ஆனால் நம்மளாலே சிரிக்க முடியலையே அப்படின்னா அவன் ஜோக் அடிச்சிட்டான் நீங்கன்னா தான் தப்பு. அந்த ஜோக் அவனுக்கு பிடிச்சிருக்குது. அதே மாதிரி அந்த மரணம் அவங்களுக்கு துக்கத்தை தருது, உங்களுக்கு துக்கம் தரல. அதுதான் சொல்கிறேன், இன்பமும் வேணா துக்கமானா நன்றி உணர்வு ஒன்று கொள்ளலாம்ல. ரெண்டு பேரும் சிரிக்க வைக்கிறானே நன்றி உணர்வு கொள்ளலாமா இல்லையா? நன்றி உணர்வோடு இருங்க, பரவாயில்ல. லாஜிக்காக ஒத்து வரா கட்டி கூட பொண்டாட்டியும் புள்ளையும் சிரிக்குது வீட்டில், இல்லை சினிமா தேட்டரே சிரிக்குது, எல்லாமே சிரிக்கிறாங்க. அது சரி, நன்றி கடவுளை இப்படி ஒன்றை உருவாக்குனீங்கன்னு சொல்லலாம் தானே.
வெறுப்பா அவரை அவங்க சிரிக்கிறாங்க, இவங்க சிரிக்கிறாங்க, வர்றவங்களாம் சிரிக்கிறாங்கன்னா என்ன அது அர்த்தம்? டிவி பார்க்குறவங்களாம் சிரிக்கிறாங்கன்னா என்ன அது அர்த்தம்? புரியுதா? இப்போ சொல்லுங்கள், வெறுப்பாகலாமா கூடாதா? அப்போ சந்தோஷமா நீங்களே இப்போ பேசினோடனே சிரிக்கிறீங்களே, ஏன் சிரிக்கிறீங்க? ரொம்ப இயல்பாக இருந்தீங்கன்னா ஒன்று சிரிப்பீங்க, இல்லை நன்றி உணர்வோடு இருப்பீங்க. நன்றி உணர்வு தான் இயல்பின் உச்சம்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு யோக சாதனையோட ஒரு யோக சாதனையாளனோட எது பேரின்பமானா கிடையாது, நன்றி உணர்வு தான். ஏன்னா பேரின்பம்னா அவனுக்கு ஒன்றும் கிடையாது. பேரின்பம்னு ஒன்று இல்லவே இல்லை அவன் அவன் பார்வைக்கு. நன்றி உணர்வு இருக்குது இல்லை. கடவுளே விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்களே, இப்படி பெண்களை படித்து இப்படியெல்லாம் விதவிதமாக ட்ரெஸ் பண்ண கற்றுக் கொடுத்தீரியே, நன்றி சொல்லலாம் தானே. ரசிக்க தெரியலனா கூட பரவாயில்ல தானே. ஆம்பளை இருக்கணும்னு அவசியமே இல்லையே. அழகாக இருக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு ஆம்பளை இருக்கணுமா என்ன? ஜோக்கச்சா சிரிக்கணும் கண்டிப்பாக சிரிக்கணுமா என்ன? ஜோக்கச்சா நாலு பேர் சிரிக்கிறாங்க, அதுவே உங்களுக்கு சந்தோஷமா இல்லையான்னு கேட்குறேன். இப்போ நன்றி உணர்வோடு இரு. ஏன் ஹி ஹின்னு இருக்கணும்? அவங்களெல்லாம் பார்த்துட்டு பல்லு காட்டுறாங்க, மஞ்சளாக இருக்குது காலில் சந்து பல்ல கூட சி வெக்கமே இல்லாமல் காட்டுனுக்குறாங்க பாருன்னு நீ. இப்போ நான்லாம் சந்து பல்லு தான், ஆனால் வெக்கமே இல்லாமல் காமிச்சுன்னு தான் இருக்கிறேன். ஒரு மானம் ஈடும் சூடு இருந்தாக்கா இது மாதிரி பல்லு காட்டுவோன்னா பயந்துனே பேசணும்ல. புரியுது? இப்போ இது இதை சொல்லி சிரிக்க வைக்கிறேன்னா இல்லையா? உனக்கு வெறுப்பாக இருந்தால் கூட இருக்கட்டும், ஆமாம் தான் சந்து பல்லு தான் எனக்கு அழகாக பல்லுக்குது, இருந்தாலும் இது போய் இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்கன்னு ஏன் சொல்கிற? நாலு பேர் சிரிக்க வைக்கிறானே, நன்றி உணர்வோடு இரு. ஒரு மனிதன் இயல்பாக சிரிக்க முடியும், அழ முடியும், எல்லா உணர்ச்சிகளையும் கொண்டாட முடியும், அதிகபட்சமாக நன்றி உணர்வு கொள்ள முடியும். சரியா?